Hi everyone, I am Dr. VT Rajesh, pediatrician, Muthamil Hospital, Tirunelveli. இன்றைக்கி உள்ள வீடியோவில் நம்ம குழந்தைகளுக்கு இந்த கிருமி மருந்து, அதாவது குடல் புழுக்கு மருந்து, டிவார்மிங்னு சொல்லுவோம்ல, அது எப்பெல்லாம் கொடுக்கணும், எப்போ ஆரம்பிக்கணும், எப்போ வர கொடுக்கணும், அப்புறம் இந்த கிருமியினால் வரக்கூடிய விளைவுகள், அந்த குழந்தைகளுக்கு என்னென்ன மேனிஃபெஸ்டேஷன் இருக்கும், அந்த வேர்ம் இன்ஃபெக்ஷன் இல்லை இன்ஃபெஸ்டேஷன் சொல்லுவோம், அது எப்படி இருக்குதா இல்லைங்கிறது எப்படி தெரிஞ்சுக்கிறது, அதனோட காம்ப்ளிகேஷன்ஸ் என்னென்ன இருக்கலாம் அப்படிங்கிறதையும் நம்ம கொஞ்சம் பார்த்துருவோம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த டிவார்மிங்கிறது சிரப் ஃபார்ம்லேயும் வருது, டேப்லெட் ஃபார்ம்லேயும் வருது. நமக்கு ஆல்பண்டோசோல், மெபண்டோசோல்னு ரெண்டு முக்கியமான மருந்துகள் இருக்குது. பொதுவாக இது டாக்டர்ஸ் வந்து 6 மாதத்துலேருந்து ஒரு வருஷத்துக்குள்ளே, அதாவது எவ்ரி 6 மந்த்ஸ் நம்ம கொடுக்க சொல்லுவோம். எப்போ ஃபஸ்ட்டு ஆரம்பிப்போம்னா மொதல் வருஷம் பிறந்த நாளுக்கு அப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு பர்த்டேக்கு அப்புறம் ஆரம்பிக்கணும். 2 வயசுக்கு கீழே உள்ள குழந்தைகளுக்கு நம்ம பாதி டோஸ் தான், பாதி பாட்டில் தான் கொடுக்க சொல்லுவோம். யூஸ்வலாக வேர்ம் இன்ஃபெக்ஷன் இருக்குது, அவங்களுக்கு அரிப்பு இருந்துகிட்டு இருக்குது, நைட்டு தூங்கும்போது ஏனல் ஏரியாவில் இச்சிங் இருக்குது அப்படின்னா நம்ம ஒரு டோஸ் கொடுத்து ரிப்பீட் பண்ண சொல்லுவோம். 15 நாள் கழித்து ரிப்பீட் பண்ண சொல்லுவோம். அதே இது ரொட்டீனாக நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம ரிப்பீட் பண்ண தேவையில்ல. எவ்ரி 6 மந்த்ஸ்க்கு ஒரு ஒரு டோஸ் கொடுத்துக்கலாம். எந்த வயசு வரை கொடுக்கணும், நம்ம கொஞ்சம் அடலசன்ட் ஏஜ் வரை நம்ம இதை கொடுக்க வேண்டியது இருக்கும். ஓகே, இது எப்படி கொடுக்கணுங்கிறத சொல்லிட்டேன். இப்போ அந்த வேர்ம் இன்ஃபெக்ஷன் இருக்கும்போது குழந்தைகளுக்கு என்ன மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் இருக்கலாம். ரொம்ப சிவியர் இன்ஃபெக்ஷன் இருக்கும்போது வாமிட்டிங் இருக்கலாம், அப்டாமினல் டிஸ்டென்ஷன் இருக்கலாம், குடல் அடைப்பு கூட வந்திருக்கு. நிறைய நேரம் குடல் அடைச்சிருக்குன்னு ஆப்ரேஷன் பண்ணி பார்த்தாங்கன்னா ஃபுல் வேர்ம்ஸாக எடுத்து எடுத்து போடுவாங்க, அந்த மாதிரி கூட வரலாம். பசி இல்லாமல் இருக்கும், டயர்டாக இருப்பாங்க, சோர்ந்து இருப்பாங்க. அதே மாதிரி அனீமியாவுக்கு முக்கியமான ஒரு காரணம். அந்த அனீமியா இருந்ததுனால இன்ட்ரெஸ்ட் இருக்காது, படிக்கிற இன்ட்ரெஸ்ட் இருக்காது உங்களுக்கு. ஸோ கிளாஸில் போவாங்க, கவனிக்க முடியாது. அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ், ஸ்கூல் பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். பார்த்தா சிம்பிள் அனீமியாவாக இருக்கும், காரணம் வந்து வேர்ம் இன்ஃபெஸ்டேஷனாக இருக்கும். இந்த வேர்ம்ஸில் என்ன டைப் இருக்குங்கிறத பார்ப்போம். அதாவது ரவுண்ட் வேர்ம், நம்ம மண்புழு மாதிரி இருக்கும் ரவுண்ட் வேர்முங்கிறது. அப்புறம் பின் வேர்ம், ஹூக் வேர்ம்னு சொல்கிறோம். ஹூக் வேர்ம்ங்கிறது நம்ம ஸ்மால் இன்டெஸ்டைனில் டியூடெனம்ல இருக்கக்கூடியது. அது அங்கங்கே ஹூக் மாதிரி இருக்கும், அங்கே கொத்தி உள்ளே தொங்கிக்கிட்டே இருக்கும். நம்ம ரத்தத்தை கொஞ்சம் கொஞ்சமாக உறிஞ்சிக்கிட்டே இருப்போம். ஏற்கனவே நம்ம டயட்டில் இரும்பு சத்து கம்மி, இந்த ரத்தம் வேறு கொஞ்சம் கொஞ்சமாக லீக் ஆகிட்டு இருந்ததுன்னா நமக்கு ரொம்ப அயன் டெஃபிஷியன்சி வரும். அயன் டெஃபிஷியன்சி அனிமியாவுக்கு முக்கியமான ஒரு காரணம் இந்த ஹூக்வார்ம் இன்ஃபெஸ்டேஷன். அப்புறம் பின்வாமுங்கிறது மலக்குடலில் இருக்கக்கூடியது. இதுதான் நைட்டு நம்ம இச்சிங், தூக்கத்தில் அந்த பெரியனல் ரீஜனில் வெளியே வந்துட்டு இச்சிங் பண்ணிகிட்டு இருக்கோம். ஊறலுக்கான முக்கியமான காரணம். டேப்பம்னு ஒன்று இருக்குது, அது நாடா புழும்பாங்க, மீட்டர் கணக்கில் லெங்க்த்தாக இருக்கும். அதெல்லாம் இப்போ ரொம்ப ரேர் ஆகிடுச்சு, ஏன்னா ரொட்டீன் Deworming பண்ணுறதுல. அதுவும் அந்த ஸ்கோலக்ஸ் அந்த சொல்லுவோம், அப்புறம் கீழே உள்ள செக்மெண்ட்ஸ் இருக்குது, இதெல்லாம் கலந்து கலந்து மோஷனில் வரும். ஸோ வேர்ம் இன்ஃபெஸ்டேஷன் இருக்குங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது? அஃப்கோர்ஸ் இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருந்தால் நம்ம சஸ்பெக்ட் பண்ணலாம். இல்லைன்னா மோஷன் டெஸ்ட் பண்ண சொல்லுவோம். இப்போ டயரியா இருக்கும் ஒரு சில நேரம், வேர்ம் இன்ஃபெஸ்டேஷன் அதிகமான டயரியா இருந்ததுன்னா நம்ம அந்த மோஷன் டெஸ்ட் எடுத்து அதனோட ஓவா லெசிஸ்ட்டுன்னு சொல்லுவோம். ஸோ அது இருக்கான்னு பார்த்து சொல்லுவாங்க. ஆனால் இப்போ அதை பார்க்குறதெல்லாம் ரொம்ப ரேர் ஆகிப்போச்சு. நம்ம ரொட்டீனாக பண்ணுறோம், அவங்க எவ்வளோ தூரம் பார்க்குறாங்கன்னு தெரியல. ஆனால் ட்ரீட் பண்ணுறது ஈஸி. ஸோ ஒவ்வொரு 6 மாதத்துக்கு ஒருக்காவும் நம்ம வந்து டாக்டர்கிட்ட போயிட்டு காட்டிட்டு குழந்தைகளுக்கு நம்ம மருந்தை வாங்கிக்கலாம். இல்லை டாக்டர்கிட்ட அட்வான்ஸாகவே எழுதி வாங்கி வச்சுட்டு ரொட்டீனாக நம்ம இதை கொடுத்துக்கலாம். மற்ற சிம்டம்ஸ் நம்ம சொன்ன மாதிரி அனீமியா இருக்குன்னா அந்த அனீமியாக்கான காரணங்கள் என்னங்கிறது டாக்டர் தான் கண்டுபிடிக்கணும். உங்களுக்கு நீங்கள் அவங்ககிட்ட போய் பாருங்கள், அவங்க அனீமியாவுக்கு வேர்ம்ஸ் தான் ரீசன் அப்படின்னு நினச்சாங்கன்னா அவங்களுக்கு அயன் மெடிசனும் சேர்த்து கொடுப்பாங்க, Deworming பண்ணுவாங்க. இதுதான் அந்த டிவார்மிங்கோட ப்ரோட்டோக்கால். ஸோ உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதுவும் டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள், நான் ஆன்சர் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.